இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ரவா கிச்சடி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறேன். இப்போது இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா பொன் நிறத்துக்கு தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கும்போது கூடவே நாலு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். இது காரத்துக்காக. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி அது நல்லா தட்டி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா காய்கறி சேர்த்துக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா பீன்ஸும் கேரட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டாணி, கேப்சிகம் இதெல்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம். இப்போ இந்த காய்கறி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த காய்கறி வேகிறதுக்காக நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அதனால் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி இந்த காய்கறியை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இது வெந்துடுச்சான்னு செக் பண்ணலாம். காய்கறி எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஏற்கனவே ரவையை வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதனால் அந்த ரவையை ஆட் பண்ணுறேன். இப்போது ஸ்டவ் சிம்மில் வச்சு அப்படியே ரவையை அந்த காய்கறியோடு மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி வச்சாலே போதும், சூப்பரான கிச்சடி ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக என்ன பண்ணுறேன்னா ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். அந்த நெய்யில் கொஞ்சம் முந்திரியை வறுத்து ஆட் பண்ணியிருக்கேன். சுட சுட ரவா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.